ஃபேமஸான ஒரு biryani கடையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க போது எனக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை இருந்தது. நம்ம ஏன் ஓட்டுற ஆட்டோலேயே ரெடி பண்ணக்கூடாதுன்ட்டு ஆட்டோ biryani நான் ஆரம்பிச்சது தான் இந்த ஆட்டோ. எனக்கு எதனால பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு வந்ததுன்னா, அங்கே ஸ்லம் ஏரியாவில் இருக்கிறதுனால வந்து போலீஸ்லேருந்து எல்லாருமே வந்து ஸ்லம்ல இருந்தால் நீங்கள் இப்படி தான் இருப்பீங்க, பேக்கெட் செக் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நம்மளை வந்து ஒரு மாதிரியாக தான் பார்ப்பாங்க. இந்த லைசன்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் இந்த டிரைவர் ஜாப்லாம். அதுக்கு முன்னாடி எல்லா ஒர்க்கும் நான் பண்ணியிருக்கேன். கார்டன் ஒர்க்லேருந்து எல்லா ஒர்க்கும் 1 ஹவருக்கு 20 ருபீஸ் சேலரிக்கெலாம் நான் ஒர்க் போயிருக்கேன். எனக்கு சென்னையில் ஒரு வீடு வாங்கணும்னு ஒரு ஆசை தான். அது முடிக்கிற வரைக்கும் நான் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ எங்கள் அம்மா வந்து டி நகர் சரவணா ஸ்டோரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க நான் சின்ன வயசுலேருந்து. இப்போ நான் அதே ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் எனக்கு ஒரு பிரான்ச் இருக்க போது அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, பரவாயில்லையே.
அம்மா பெருமையா சொல்லிப்பாங்கல்ல, என் பையன் ஓனர்னு.
ஆமாக்கா. நான் இப்போ 2 மந்த்துக்கு முன்னாடி கோயிலம்பாக்கம் காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஃபுட் ட்ரக் போட்டேன். அங்கே வந்து நான் போட்ட 15 நாளும் எனக்கு வந்து பிரச்சனை. நான் தூங்கலை, எதுவுமே பண்ணல, கால் பண்ணி மிரட்டுறது. கன்ஃபார்ம் நான் வந்து இன்னொரு நாள் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுவேன். அது கம்பல்சரி ஃபுல் ஆட்டோ டீமில் தான் ரெடி பண்ணுவேன், ஸ்ட்ரீட்லேருந்து எல்லாமே.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என் பேக்ரவுண்டில் உங்களுக்கே தெரியும், பின்னாடி ஆட்டோ ஓடிட்டே இருக்குல்ல, வேளச்சேரியில் இருக்கக்கூடிய ஆகாஷ் ஆட்டோ பிரியாணிக்கு தான் வந்திருக்கேன். நாங்கள் கேள்விப்பட்டோம் இந்த கடையை நடத்துறது 23 வயசு சின்ன பையன் தான், மொத்தம் 5 பிரான்ச் வச்சு அவரே சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அவர்கிட்ட கேட்டு எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த கடையோட ஓனர் ஆகாஷ் தான் மீட் பண்ண வந்திருக்கோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இந்த கான்செப்ட் எப்படிங்க வந்துச்சு ஆகாஷ் ஆட்டோ பிரியாணி?
நான் ஃபஸ்ட்டு வந்து டெலிவரி ஜாப் ஓட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து என்னென்னா, ஒரு ஃபேமஸான ஒரு biryani கடையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க போது எனக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை இருந்தது. அப்போ நான் பார்ட் டைமாகவும் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தேன். எல்லோரும் ஃபுட் ட்ரக் வந்து வேனில் எல்லாத்துலேயும் ரெடி பண்ணி போட்டாங்க. நம்ம ஏன் ஓட்டுற ஆட்டோலேயே ரெடி பண்ணக்கூடாதுன்ட்டு ஆட்டோ biryani நான் ஆரம்பிச்சது தான் இந்த ஆட்டோ.
அப்போ ஸ்டார்டிங்ல ஃபுட் டெலிவரி பண்ணிட்டு இருந்தீங்க, அது எவ்வளவு நாள் பண்ணிருப்பீங்க?
ஆமாம், ஒரு 2 இயர்ஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
2 years food delivery. அதுக்கப்புறம் எப்போ வந்து biryani கடையில ஜாயின் பண்ணது?
நான் வேலை செஞ்சேன்னு சொன்னல ஒரு biryani கடையில், அங்கேருந்து டெலிவரி மோஸ்ட்டாக சென்னையில் டெலிவரி ஆகிற ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது biryani தான். ஓகே, நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிப்போம், அது வந்து இந்த biryani பிஸ்னஸாக ஆரம்பிப்போம்னு ஆரம்பிச்சதா biryani.
டெலிவரி பாய் ஓகே, biryani கடையில ஒர்க் பண்ணீங்க ஓகே, இதுக்கிடையில ஆட்டோ எங்க இருந்து வந்துச்சு?
என்னென்னா, நான் வந்து ப்ரொஃபஷனலாக ஸ்டண்ட் ரைடிங் பண்ணிட்டு இருக்கேன். காலேஜ் ஷோஸு அது இல்லாமல் மூவிக்கெலாம் அதுக்கான மணி தேவைப்பட்டது. அதனால் நான் பார்ட் டைமாக ஆட்டோ ஓட்டிட்டு இருந்தேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
Stunt riding, bike stunt riding பண்ணிட்டு இருக்கேன்.
பைக் ஸ்டெப் பண்ணுவீங்களா நீங்க?
ஆமாம், அதனால் அப்போ அதுக்காக ஓட்டிகிட்டு இருந்தேன் ஆட்டோஸ். நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிப்போம். அப்போ வந்து என்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. அப்போ வந்து ஒரு வேன் எடுத்து நான் வந்து ஃபுட் ட்ரக்காக ரெடி பண்ணாலும் ஒரு 3.5 lakh 4 lakh ஆகும். என்கிட்டயே ஆட்டோ இருந்ததுனால நான் அந்த ஆட்டோவே மாடிஃபைட் பண்ணி கடையை மாட்டேன்.
ஆட்டோவே மாடிஃபை பண்ணி இப்போ biryani கடையா மாத்தியாச்சு. நீங்க உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ நான் வந்து இங்கே சோழிங்கநல்லூர் செம்மஞ்சேரின்னு ஒரு ஸ்லம் ஏரியாவில் தான் இருந்தேன். எனக்கு எதனால பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு வந்ததுன்னா, அங்கே ஸ்லம் ஏரியாவில் இருக்கிறதுனால வந்து போலீஸ்லேருந்து எல்லாருமே வந்து ஸ்லம்ல இருந்தால் நீங்கள் இப்படி தான் இருப்பீங்க, பேக்கெட் செட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நம்மளை வந்து ஒரு மாதிரியாக தான் பார்ப்பாங்க. சரி, நம்ம இந்த ஏரியாவிலேருந்து நம்ம வந்து வெளியே வந்து நம்ம இந்த ஏரியாவில் இருக்க பசங்களும் இந்த மாதிரிலாம் இருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு அதுக்காக தான் வந்து நான் இதை ஆரம்பித்தேனே. இன்னொன்று என்னென்னா வந்து நான் காலேஜ் வந்து இங்கே கவர்மெண்ட் காலேஜ் தான் படித்தேன். சென்ட்ரல் பாலிடெக்னிக்ன்ட்டு அங்கே தான் படித்தேன். நான் வந்து ஒரு 6வதுலேருந்தே ஒர்க் பண்ணிட்டு தான்க்கா இருக்கேன். நம்ம ஃபேமிலி வந்து ரொம்ப இது பண்ணுறது தான். நான் 6வதுலேருந்து ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் தான் பிஸ்னஸ் பண்ணணும்னு இது பண்ணேன்.
எந்த காரணத்தினால 6வதுல இருந்தே வேலைக்கு போக ஆரம்பிச்சு?
இது ஃபேமிலி இஷ்யூ, ஃபேமிலியோட இதுனால தான். நான் 6வதுலேருந்து ஒர்க் பண்ணாத இடமே இல்லை, எல்லா ஒர்க்கும் பண்ணியிருக்கேன். டிரைவர் ஒர்க்கு, சைக்கிள் கடையில். இந்த லைசன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த டிரைவர் ஜாப்லாம். அதுக்கு முன்னாடி எல்லா ஒர்க்கும் நான் பண்ணியிருக்கேன். கார்டன் ஒர்க்லேருந்து எல்லா ஒர்க்கும். 1 ஹவருக்கு 20 ருபீஸ் சேலரிக்கெலாம் நான் ஒர்க் போயிருக்கேன்.
1 ஹவருக்கு 20 ருபீஸ்.
கார்டன் ஒர்க்கு அங்கே போயிட்டு அந்த கீழே இருக்க இலையை எடுத்து போடுறது, அந்த மாதிரி ஒர்க்கும் நான் பண்ணியிருக்கேன்.
மற்ற பசங்கெல்லாம் வந்து ஸ்கூல் போயிட்டு வந்து விளையாடிட்டு இருக்கும்போது நீங்க வேலைக்கு போவீங்கல்ல,
நான் அப்போ வந்து 6வதுலேருந்து ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ நான் ஜாலியாக இருக்கேன். நான் கடை இப்போ 5 பிரான்ச் வச்சுருக்கேன். இப்போ நான் நினைக்கிற இடத்துக்கு போகிறேன், நான் எது வேணுமே வாங்குறேன். ஆனால் நான் வந்து ஒரு காலேஜ் படிக்கிற வரைக்கும் வந்து நான் ஸ்ட்ரகிளாக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அப்போ என்ஜாய் பண்ண வேண்டியதுலாம் இப்போ நான் என்ஜாய் பண்ணுறேன்க்கா. நான் இப்போ இந்த பிஸ்னஸ் பண்ணோடனே நான் என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
இவ்வளோ கடுமையா உழைக்கணும் அப்படின்றதுக்கான காரணம் என்ன? இல்ல அதுக்கான நோக்கம்?
அக்கா, எனக்கு வந்து நான் சென்னை வரப்போது வீடே இல்லை. நாங்கள் ஊர்லேருந்து சென்னை வரப்போது அப்பா கொஞ்சம் நிறைய ட்ரிங்க் பண்ணுவார். அதனால் அவர் அங்கே கொஞ்சம் ப்ராப்ளம் ஆனது. சென்னை வரப்போது வீடே இல்லாமல் தான் நான் சென்னை இருந்தேன். எனக்கு சென்னையில் ஒரு வீடு வாங்கணும்னு ஒரு ஆசைக்கா. அது முடிக்கிற வரைக்கும் நான் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
இப்ப நீங்க பிசினஸ் எல்லாம் ஆரம்பிச்சிட்டீங்க. சோ இத பார்த்துட்டு வீட்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க?
அவங்களுக்கு ஒரு ஹாப்பி தான்க்கா. இப்போ எங்கள் அம்மா வந்து டி நகர் சரவணா ஸ்டோரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க நான் சின்ன வயசுலேருந்து. இப்போ நான் அதே ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் எனக்கு ஒரு பிரான்ச் இருக்க போது அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, பரவாயில்லையே அப்படின்னு.
ஆக்சுவலி இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் தெரியுமா? எதுவுமே இல்லாம இங்க வந்து இவ்ளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்கீங்க.
ஆ
அதுவும் உங்க அம்மா ஒர்க் பண்ண ஒரு ஏரியால உங்களுக்குன்னு ஒரு கடை.
ஆ ஆமாம் ஆமாக்கா.
அம்மா பெருமையா சொல்லிப்பாங்கல்ல, என் பையன் ஓனர்னு. எனக்காவது அம்மா பெருமையா பேசியிருக்காங்களா அவங்க கிட்ட?
அவங்க நான் இருக்க போது பேச மாட்டாங்க. ஆனால் யார் பின்னாடி எல்லாருமே கிட்டேயும் சொல்லிட்டு தான்க்கா இருப்பாங்க.
என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்றாங்கன்னு எனக்கு எப்படிக்கா தெரியும்? யார்கிட்டயும் என்னை விட்டு கொடுக்க மாட்டாங்கக்கா. அதுதான்.
இப்ப பொதுவாவே நல்ல பேக்ரவுண்ட் இருக்கவங்க ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு ஆரம்பிச்சாலே ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாம் வரும். நீங்க வந்து எந்த பேக்ரவுண்டுமே இல்லாம நம்மளா சொந்தமா ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு biryani கடை ஆரம்பிச்சீங்கல்ல, சோ இதுல ஏதாவது பிரச்சனை வந்துச்சா?
இருக்குக்கா. நான் வந்து எடுத்தோடனே ஆட்டோவில் ரெடி பண்ணனால தான் நான் வந்து ஆட்டோ biryani நேம் வச்சேன். நான் ஆட்டோ பிரியாணின்னு பேர் வச்சு ஒரு யூடியூபர் வந்து எனக்கு ஃப்ரீயாக வந்து vlog பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் கஸ்டமர்லேருந்து எல்லாருமே வர ஆரம்பித்தோடனே எனக்கு கால் பண்ணி இந்த இதே கடை நேம் இருக்கவங்க என்னை கால் பண்ணி இந்த மாதிரி கடை நேம்லாம் வைக்கக்கூடாது, நீங்கள் வந்து இது ட்ரேட்மார்க். அப்போ எனக்கு எதுவுமே தெரியாது பிஸ்னஸை பற்றி. அதனால் வந்து ஃபோன் பண்ணி கடையை மூடுன்னு சொல்லி 2 நாள் லீவ் விட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஆகாஷ் ஆட்டோ பிரியாணின்னு வச்சேன். நான் இப்போ 2 மந்த்துக்கு முன்னாடி கோயிலம்பாக்கம் காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஃபுட் ட்ரக் போட்டேன். அங்கே வந்து நான் போட்ட 15 நாளும் எனக்கு வந்து பிரச்சனை. நான் தூங்கலை, எதுவுமே பண்ணல. கால் பண்ணி மிரட்டுறது, கூட்டிட்டு போயிட்டு அங்கே இருக்கவங்களே வந்து நீ கடை எடுக்கலைன்னா உன்னை வந்து இது பண்ணிடுவேன் அந்த மாதிரிலாம் மிரட்டி இதுவெல்லாம் பண்ணியிருக்காங்கக்கா. எனக்கு என்னன்னா என் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் தான்க்கா எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு.
ஏன் எதனால இந்த மாதிரி எல்லாம் மிரட்டுறாங்க?
அவங்க கேட்டதுக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, பிரான்ச்சு நீ அங்கே வெளியேறியா பையன் வந்து நீ எப்படி இங்கே கடை போடுவேன் அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ, வேற ஏரியால வந்து கடை வச்சதுனால மிரட்டுறாங்க, பிரச்சனை பண்றாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்
ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு எந்த மாதிரி எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க?
அக்கா, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான்க்கா ஃபுல் சப்போர்ட்டு. என்னோடய ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே என்னை விட ஏஜ் கொஞ்சம் கூட இருக்கவங்க, என் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு. எனக்கு ஒரு ஒர்க்காக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும், இப்போ நானே அந்த இடத்துல இல்லைனாலும் அவங்க கடை மாதிரி எடுத்து வச்சு அந்த வேலையை செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி.
இப்போ உங்களுக்கு எத்தனை பிரான்ச் இருக்கு? ஒரு ஆட்டோல ஆரம்பிச்சது இப்போ எத்தனை பிரான்ச் இருக்கு?
மொத்தம் 5 பிரான்ச் இருக்குக்கா. ஒன்று சோழிங்கநல்லூர், இன்னொன்று துரைப்பாக்கம் பிடிசி, அப்புறம் கோயிலம்பாக்கம், இன்னொன்று டி நகர், இப்போ வேளச்சேரிக்கா.
இப்போ வேலை சரியில்லை.
ஆ ஆ நல்லா போயிட்டு இருக்குக்கா.
பிசினஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? வர கஸ்டமர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க சாப்பிட்டுட்டு?
நல்லா தான் இருக்குன்னு.
நாங்க இங்க வந்து பார்த்தோம், உள்ள ஃபுல்லா எல்லாமே ஆட்டோ தீம்லயே இருக்கு.
ஆ
நீங்க அந்த ஆட்டோல ஆரம்பிச்சது இப்போ எங்க வந்து நிக்குது பாத்தீங்களா?
எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பைக் ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு நான் ஆட்டோ ஓட்ட போது எனக்கு ஆட்டோ ரொம்ப பிடிக்கும்க்கா. எனக்கு அந்த ஆட்டோவில் ஓப்பன் பண்ணோடனே என்னோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் ஆட்டோ டீமில் ரெடி பண்ணியிருக்கேன். கன்ஃபார்ம் நான் வந்து இன்னொரு நாள் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுவேன். அது கம்பல்சரி ஃபுல் ஆட்டோ டீமில் தான் ரெடி பண்ணுவேன், சீட்லேருந்து எல்லாமே.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா 23 வயசுல ஒரு பையன் எந்த பேக்ரவுண்டும் இல்லாம இப்ப வந்து சொந்தமா ஒரு 5 பிரான்ச் ஓபன் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா நடத்திட்டு இருக்காருன்னு சாதாரண விஷயமே கிடையாது.
ஒன்றே ஒன்று தான்க்கா, எல்லாரும் வந்து பசங்களை பார்த்து இப்போ எல்லாருமே, இப்போ என் வயசு பசங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள பார்த்து எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து எந்த தப்புமே பண்ணலன்னா இந்த வயசு பசங்க இப்படிதான் இருப்பாங்க, இவங்களால வந்து வளர முடியாது இப்படிதான் சொல்கிறாங்க. எல்லார்கிட்டையும் சொல்கிறது என்னன்னா, don't judge by book and cover. யாரையும் ஒருத்தவங்களை பார்த்துட்டு இது பண்ணாதீங்க, அதுதான்க்கா நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து ஒரு ஸ்லம்லேருந்து கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க ஸ்லம் ஏரியாவில், கண்ணை நகர் அந்த மாதிரி இருக்காங்க. நாங்கள் ஒரு இடத்துக்கு வெளியே போனாலே அங்கே இருக்கவங்க எல்லாரும் ஐயோ இந்த ஏரியாவா, இந்த பசங்களா அப்படிதான் பார்க்குறாங்களே கண்டி இவங்ககிட்டயும் இந்த இது இருக்குன்னு யாருமே பார்க்கறது இல்லைக்கா. அதை ஃபர்ஸ்ட் மாற்றணும், அதை தான்.
உங்களை யாராவது பர்சனலா பார்த்துட்டு இந்த மாதிரி ஏதாவது உங்ககிட்ட கேள்வி கேட்டிருக்காங்களா?
ஆ அக்கா, எனக்கெல்லாம் நிறைய நடந்திருக்கு. நான் வந்து பஸ் ஸ்டாப்ல இருக்க போது நடந்திருக்கு, ஏதோ ஒரு வெளி இடத்துல போய் வேலை கேட்க போது அந்த ஏரியாவா இது பண்ண மாட்டேன் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க எனக்கு. நானும் என் ஃப்ரெண்டும் ஒரு வாட்டி பாண்டிச்சேரி போயிட்டு இருந்தோம். ஒன்றுமே இல்லை, 2 பேரும் பிளாக் டிஷர்ட் போட்டு இருந்தோம். எந்த ஏரியான்னு கேட்டாங்க. இந்த மாதிரி இந்த ஏரியாலேருந்து வரோம்னா, அப்போ நீங்கள் செயின் தான் அடிக்கிறீங்க, நீங்கள் எதுக்கு இங்கே வரீங்க? இந்த அளவுக்கு அங்கே எங்களுக்கு நடந்தது பார்த்தீங்கன்னா வேற மாதிரிலாம் நடந்திருக்கு. ஆனால் என்னால் சொல்ல முடியல. இப்படிலாம் வந்து ஜட்ஜ் பண்ணுறாங்க, அந்த ஏரியா வச்சு ஜட்ஜ் பண்ணுறாங்க. அது ஃபர்ஸ்ட்டு மாறணும்க்கா.
ஓகே பிரதர், நம்ம கடையை பத்தி சொல்லுங்க. நம்ம கடையோட ஸ்பெஷாலிட்டி என்ன? எங்கேயும் கிடைக்காத அளவுக்கு இங்க என்னென்ன சிறப்பா கிடைக்கும்?
அக்கா, நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கடையாக ஓப்பன் பண்ண காரணம் எதனாலனா, நான் ஃபுட் ட்ரக்காக இருக்க போது நிறைய பேர் கஸ்டமர் வந்து ரெக்வஸ்ட் கேட்டாங்க, என்னால் உட்காந்து சாப்பிட முடியல, நிறைய பேர் வந்து சாப்பிட முடியலன்னு எனக்கு கேட்டனால தான் நான் கடையாக ஓப்பன் பண்ணது. இன்னொன்று என்னென்னா, என் கடையில் வந்து காலேஜ் பசங்களோட ஐடி கார்டு காமிச்சிங்கன்னா 10% ஆஃபர் இருக்கா.
எந்த காலேஜ்னாலும் காலேஜ் பசங்க ஐடி கார்டு காமிச்சாலே 10% ஆஃபர்.
ஆ என்ன 10% ஆமாம்.
Biryani எவ்வளவு கொடுக்குறீங்க?
ஒரு biryani 130க்கா, அன்லிமிட்டெட்.
130க்கு அன்லிமிடெட் biryani தரீங்க.
ஆ ஆமாக்கா.
ஏங்க எப்படிங்க கட்டுப்படி ஆகுது?
அக்கா, நான் வந்து ஃபஸ்ட்டு biryani கடை வச்சில்லாத போது நானும் வந்து நிறைய இடத்துல போய் ஃபுட்டெல்லாம் சாப்பிடுவேன். பசங்க எல்லாரும் போகும்போது எங்க என்னன்னா, எங்ககிட்ட காசு கம்மியாக தான் இருக்கும். நம்ம போயிட்டு அங்கே கேட்க போது சாப்பாடு பத்தாது. ஒரு வேளை நம்ம அன்லிமிட்டடாக இருந்தால் நம்ம நிறைய சாப்பிட்டு இருக்கலாமே, அந்த மாதிரி இருக்க போது சரி நம்ம அன்லிமிட்டட் கொடுப்போமே, அன்லிமிட்டட் கொடுக்குறேன்.
நம்ம கிடைக்காதெல்லாம் நம்ம அடுத்தவங்களுக்கு செய்யணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல நடத்திட்டு இருக்கீங்க.
ம் ஆமாக்கா.
ஃபியூச்சர் கோல்ஸ் என்ன
ஃப்யூச்சர் கோல்ஸு சென்னையில் ஒரு வீடு வாங்கணும்க்கா, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வேறு எதுவுமே இல்லை.
எதுவுமே வேணாம், சொந்தமா நமக்குன்னு ஒரு வீடு சென்னையில.
வீடு சென்னையில் ஒரு வீடு. நெக்ஸ்ட் இன்னொன்று என்னன்னா, எனக்கு அண்ணா நகரில் வந்து ஒரு பெரிய பிரான்ச் ஓப்பன் பண்ணணும்னு ஆசைக்கா.
ஆகாஷ் ஆட்டோ பிரியாணி அண்ணா நகர்ல பெரிய பிரான்ச்.
ஆமாம், ஒரு 3 ஃப்ளோர் அப்படி ஒரு நல்ல பெரிய ரெஸ்டாரண்ட்டாக ஒன்று ஓப்பன் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன இதாக ஒரு 10 பிரான்ச் ஓப்பன் பண்ணோம்.
சூப்பருங்க, ஆல் the best.
தேங்க்யூக்கா.
கண்டிப்பா, ஏன்னா இந்த வயசுலயே இவ்ளோ ஹார்ட் ஒர்க் போட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல இங்க போயிடுவீங்க.
கண்டிப்பாக.
Okay, all the best.
Thanks.
இங்கே பிரியாணி நல்லா இருக்கு. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். ஆம்பியன்ஸும் சூப்பராக இருக்குது.
டேஸ்ட் வைஸ் பார்த்தா மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது நல்லா பெட்டராக தான் இருக்குது. ஸோ வந்து சாப்பிட்லாம்.
குவான்டிட்டியும் ஓகேவாக தான் இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்குது.
ஃபுட்டு நல்லா இருக்குது, வேணா வந்து ட்ரை பண்ணுங்கள்.